வணக்கம். இது JAFFNA Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். சமஷ்டி தீர்வு கிடைக்குமா? தமிழரசிடம் அனுரகுமார சொன்னது என்ன? சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு குறித்து புதிய அரசமைப்பு உருவாக்கு என்பதை கவனத்தில் கொள்ள முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிடுகின்றார். இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் விசேட சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருந்தது. தமிழரசுக் கட்சி வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், சாணக்கியன், சத்தியலிங்கம், குகதாசன், ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் பேசியிருக்கின்றோம். சமஷ்டி அடிப்படையில் தீர்வு தொடர்பில் புதிய அரசமைப்பு உருவாக்கியதன் போது கவனத்தில் கொள்ள முடியும். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருட இறுதிக்குள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அரசமைப்பின் 13ஆம் திருத்தம் தொடர்பில் எம்மிடம் எதுவும் கூறவில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலை நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்படும். காணாமல் போனோர் விடயத்தில் தம்மால் உடனடியாக எதுவும் செய்ய இயலாது. படிப்படியாக அந்த விடயத்துக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். தொல்பொருள் திணைக்களம், வனவள திணைக்களம் எம்மிட்டின் செயற்பாடுகள் குறித்து தொடர்ந்தும் பேசுவோம். காணிகள் விடுவிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்றும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார் என்று ஸ்ரீதரன் விளக்கம் அளித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் முன்வரிசையில் 5 முஸ்லிம் உறுப்பினர்கள். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பக்கத்தில் முன்வரிசையில் 20 ஆசனங்களில் 5 ஆசனங்கள் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அத்தோடு பாராளுமன்ற நிலையியல் கட்டளை 143 பிரகாரம் 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் போது சேவையாற்றுவதற்கான தவிசாளர் குழாத்தில் உள்ளடக்குவதற்கான உறுப்பினர்கள் பெயரிடப்பட்டது. இதில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரோன் மஃப்ரூர் உள்ளீர்க்கப்பட்டுள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் இரண்டாவது அமர்வு செவ்வாய்க்கிழமை கூடிய நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஆசனங்கள் பெயர் குறிப்பிட்டு ஒதுக்கப்பட்டிருந்தது. இதில் எதிர்க்கட்சி பக்கத்தில் முன்வரிசையில் 20 ஆசனங்களில் 5 முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம், ஐக்கிய மக்கள் சக்தி ஹபீர் ஹாசிம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதியுதீன், அந்த கட்சியின் உறுப்பினர் தாகிர், இலங்கை தொழிலாளர் கட்சியின் காதர் மஸ்தான் ஆகியோர் முன்வரிசையில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றனர். ஏனைய 15 ஆசனங்களில் 7 தமிழ் உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியை சேர்ந்த ஸ்ரீதரன், சாணக்கியன், யாழ் மாவட்ட சுயேட்சை குழுவின் அர்ச்சுனா ராமநாதன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செல்வன் அடைக்கலநாதன், ஐக்கிய தேசிய கட்சியின் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜீவன் தொண்டமான், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் திகாம்பரம் ஆகிய 7 பேருக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஆளும் தரப்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு மாத்திரம் சிறுபான்மை பிரதிநிதியாக முன்வரிசை ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
முஸ்லிம்களுக்கு நிறைய பிரச்சினைகள் இருப்பதாக பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்றார் ஹக்கீம். கல்முனை பிரதேச தொடர்பில் அந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சினை இருக்கின்றது. இந்த பிரச்சினை எவ்வாறு தீர்த்து கொள்வது என்பது தொடர்பில் ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். பாராளுமன்றத்தில் அரசினால் சமர்ப்பிக்கப்பட்ட கணக்கு வாக்குப்பதிவு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது இலங்கை தமிழரசு கட்சியினர் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த கலந்துரையாடலுக்கு பின்னரும் பாராளுமன்றத்திலும் அது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக கல்முனை பிரதேச செயலகம் தொகுதி தொடர்பான பிரச்சினை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி தலையிடுவதாக வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பில் அந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் மக்களுக்கு பிரச்சினை இருக்கின்றது. நாங்கள் கலந்துரையாடுவோம். கலந்துரையாடலூடாக இந்த பிரச்சினையை எவ்வாறு தீர்த்து கொள்வோம் என்பதில் தீர்மானம் மேற்கொள்ள முடியும். சாணக்கியன், சத்தியலிங்கம் கலந்துரையாடி இருக்கின்றேன். எமது மக்களின் பிரச்சினை தொடர்பாக அவர்களுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடியும் இருக்கின்றேன். இந்த பிரதேச செயலகம் தொடர்பில் தற்பொழுது வழக்கொன்றும் இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக எல்லை நிர்ணயம் தொடர்பான பல குழுக்களும் இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டாம். எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்கு உட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை. என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு, எமது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பாதகமான பொய்யான தகவல்களை வெளியிட வேண்டாம். ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ நான் தயாரில்லை என்று அனுரகுமார திசாநாயக்கா சமூக ஊடகங்களுக்கு அறிவிக்கின்றார். மெண்டிஸ் நிறுவனம் வெலிசரை உற்பத்தி நிலையத்தில் சீல் வைக்கப்படுகின்றது. மெண்டிஸ் நிறுவனம் செலுத்த வேண்டிய மதுவரி அதற்கான 3% கூடுதல் கட்டணம் உட்பட 5.7 பில்லியன் ரூபாய் செலுத்த தவறியதன் காரணமாக மதுவரி கட்டளைச் சட்டத்தின் அடிப்படையில் இன்று தொடக்கம் மதுபான உற்பத்தி உரிமத்தை இடைநிறுத்துமாறு மதுவரி ஆணையாளர் நாயகம் உத்தரவு. உத்தரவுகளின் அடிப்படையில் மதுவரி திணைக்களம், கம்பஹாவின் மதுவரி அத்தியட்சகர் உட்பட்ட அதிகாரிகள் மெண்டிஸ் நிறுவனம் வெலிச்சரையில் அமைந்திருக்கும் உற்பத்தி நிலையத்துக்கு சீல் வைத்துள்ளனர். 6 மணி நேரத்துக்கு மேலான விசேட கண்காணிப்பின் பிறகு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவின் செயற்பாட்டை நாடாளுமன்றத்தில் வரவேற்ற அனுரகுமார திசநாயக்கா தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர். கடந்த வாரத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியாக சென்று கள நிலவரங்களை ஆராய்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாட்டை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வரவேற்றுள்ளார். சீரற்ற காலநிலை தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தில் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய முன்னாய்த்த நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் பாரியளவான சேதம் தவிர்க்கப்பட்டிருக்க முடியும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் இளங்குமரன்.
வாழைச்சேனை பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, மூவர் காயம். மட்டக்களப்பு வாழைச்சேனை புனர்வு வீதியில் இருக்கும் மியான்குளம் பகுதியில் லொரியும் ஓட்டோவும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். 3 பேர் படுகாயமுற்றனர். ஓட்டோவில் பயணித்த ஒனியமடு பிரதேசத்தினைச் சேர்ந்த 65 வயதுடைய கனகசூரியன் என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒனியமடு பிரதேசத்தினைச் சேர்ந்த வினோதன், கணபதி பிள்ளை மற்றும் ஓட்டோ சாரதி மதிதூன் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் அவருக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற எண்ணத்தில் நாடு பூராகவும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்க, இவை வழங்கி வைக்கப்பட்டிருப்பதற்குரிய பிரதான காரணம் அனைத்தும் வாக்கு வங்கியாக தனக்கு கிடைக்கப்பெறும் என்ற எண்ணத்தில் ரணில் விக்ரமசிங்க இதுபோன்று அனைத்து பிராந்தியங்களிலும் மதுபான சாலைக்கான அனுமதிகள் வழங்கியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 361 மதுபான சாலை அனுமதிகளுடன் அனுமதி வழங்கியிருக்கின்றார். அனைத்தும் தமக்கு வாக்காக வரும் என்ற எண்ணத்தில் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று நடந்தது வேறு. அரசியலில் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சாணக்கியன் சபையில் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். கடந்த அரசாங்கத்தில், குறிப்பாக ரணில் அரசாங்கத்தில் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட 361 மதுபான சாலை அனுமதிகளின் உரிமையாளர்கள் சிபாரிசு செய்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதே நேரத்தில் கடந்த அரசாங்கத்தில் அரசியல் லஞ்ச மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் பெற்றவர்களின் பெயர் விவரங்களையும் இந்த சபையில் வெளிப்படுத்த வேண்டாம். இதேவேளை மதுபான சாலைகளின் உரிமையாளர்கள், இவற்றுக்கு அனுமதிகள் சிபாரிசு செய்தவர்கள், இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெயர் இருந்தால் அதையும் நீங்கள் விசாரணை நடத்த வேண்டாம். இந்த 361 மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் தொடர்பில் அரசாங்கம், பொதுமக்கள் இந்த விடயம் குறித்து வினவ வேண்டாம். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விளக்கம் அளிக்க வேண்டாம். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இது தொடர்பால் உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறைகூவல் விடுத்திருக்கின்றார் சாணக்கியன்.